நாகை மாவட்டம் திருப்புகலூரில் வேளாக்குறிச்சி ஆதீனம் அருளாட்சிக்குட்பட்ட கருந்தாள் குழலி அம்பாள் அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவில் உள்ளது. வாஸ்துக்கு பெயர் பெற்ற ஸ்தலமும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வரும் 5ஆம் தேதி கோலாகலமாக நடைபெறுகிறது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கின்னஸ் சாதனையாக சிவன் ஒப்பனையில் 300 மாணவ மாணவிகள் பங்கேற்ற சிவதாண்டவ நாட்டிய விழா திருப்புகலூர் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் ஜெயஸ்ரீ வர்ணாலய நாட்டிய பள்ளி சார்பில் நடைபெற்ற கின்னஸ் சாதனை சிவதாண்டவ நாட்டிய நடன நிகழ்ச்சியை வேளாக்குறிச்சி ஆதீனம் 18வது சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் தொடங்கி வைத்தார். இதில் சென்னை, கோவை, திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை, கும்பகோணம், நாகை, திருவாரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சுமார் அரை மணி நேரம் இடைவிடாது சிவத்தாண்டவ நடனமாடி அசத்தினர். பின்னர் நடனமாடிய 300 மாணவ மாணவிகளுக்கு ஜெயஸ்ரீ வர்ணாலய நாட்டிய பள்ளி சார்பில் சிவ திருத்திய ஜோதி சான்றிதழும் அதேபோல் குருமார்களுக்கும் நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஒரே நேரத்தில் 300 மாணவ மாணவிகள் சிவதாண்டவ நடனமாடி கின்னஸ் சாதனை முயற்சி மேற்கொண்டது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக அதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் பெருமிதம் தெரிவித்தனர்.
பூசை தொடங்கும் முன்னதாக ஜெயஸ்ரீ வர்ணாலயா இன்னமுதாய் விளங்குகின்ற பெருமான் உரைகின்ற திருக்கோயில்கள் மக்களுக்கு பல்லாற்றாலும் உறுதுணை புரிவதாக.
भुवनं यस्य वाचिकं सर्वमान्मयं आङ्कितं भुवनं यस्य वाचिकं सर्ववाङ्मयम् आगायं चन्द्रतारादि तं वन्दे सात्विकं शिवम् आगायम्।
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. விண்ணவர் வாழ்த்திட வேதம் முழங்கிலாயெழில் மிகும் எம் பெருமானை கரியினை உரித்தோன் கழித்தாட விழைந்தான்.
அண்டமதில் எங்கும் ஒளி பொங்குமுகம் தொண்டையது தங்கியது நீலவிரம் கண்டவுடன் நெஞ்சமதில் இன்பமே வரும்.
आङ्गिकं भुवनं यस्य वाचिकं सर्ववाङ्मयम् आङ्गिकं सर्ववाङ्मयम् आहार्यं चन्द्रतारादि तं वन्दे सात्विकं शिवम्।
300 மாணவர்களை வைத்து சிறப்பான முறையில் வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்களது அருளாசியோடு திருப்புகலூர் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 300 மாணவர்கள் சிவன் மேக்கப்பில் சிவன் ஒப்பனையில் சிவதாண்டவ நாட்டிய விழாவை சிறப்பாக செய்து முடித்தனர். கடந்த ஒரு மாசமா நாங்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம். இது சாதாரண ஒரு தாண்டவ நிகழ்ச்சியாக ஆரம்பிக்கலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் இப்போ அது 300 ஸ்டூடெண்ட் இது வரைக்கும் யாருமே சிவன் வேடத்தில் வந்து டான்ஸ் ஆடினது, இந்த தாண்டவம் ஆடினது இல்லைன்றதுனால இதை உலக சாதனையாக எல்லாருக்கும் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்லேருந்து வந்து இதை உலக சாதனையாக நிரூபித்து இன்னைக்கு அதுக்கான தரச்சான்றிதழும் எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவனை பற்றின சிவ தாண்டவம், சிவன் ஆடிய தாண்டவம் மட்டும் நல்லா பண்ணாங்க.
இதில் வந்து 3 வயசு பிள்ளையிலேருந்து 30 வயசு பெரியவங்க வரைக்குமே இதில் டான்ஸ் இந்த போட்டியில் இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதே ஊர் இதே மாவட்டம் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்தும் வந்திருக்காங்க, சென்னையிலேருந்தும் வந்திருக்காங்க, கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்க, மாயவரத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ டோட்டல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் நம்ம இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம், இது சிவதாண்டவ நாட்டிய விழா. இது வந்துட்டு 30 மினிட்ஸ் நடக்கும், நிற்காம நடக்கும், ஹாஃப் அன் ஹவர். இதுதான் என்னோட first time half an hour ஆடுறது. இது வந்துட்டு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, நல்லா இருந்தது. அண்ட் இந்த கோயிலில் ஆடினது எனக்கு இன்னும் ஸ்பெஷலாக இருந்தது. அண்ட் அதுவும் இந்த சிவன் அந்த காஸ்டியூம் போட்டு ஆடினதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எனக்கு வந்து இங்கே இவ்வளோ பேருக்கு முன்னாடி ஆடும்போது, இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஆடும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பி. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப வந்து பெருமைப்படுறேன். நாங்கள் வந்து சிவதாண்டவம் டான்ஸ் ஆடியிருந்தோம். நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்துட்டுருக்கேன். நிறைய வேர்ல்டு ரெக்கார்டு இது வரைக்கும் பண்ணியிருக்கேன். இந்த வேர்ல்டு ரெக்கார்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இவ்வளோ பேர் முன்னாடி ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப thanks.